ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம், புத்திர பாக்கியம். பொதுவாக ஏன் வந்து இப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க?
மூணாம் பாவம் அப்படிங்கிறது வீரியம். ஆணுக்கு வீரியம் இருக்கா, பெண்ணுக்கு கருமுட்டை இருக்கான்னு சொல்லக்கூடிய பாவம். அதாவது 3, 5, 11 இதுதான். இந்த 3 பாவங்களும் ஜாதகத்துல சரியான நிலையில இருந்தா கல்யாணம் ஆன உடனே ஒரு 1 இயர்க்குள்ள குழந்தை பிறந்துரும். ஸோ துலா லக்னம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5ஆம் இடம்ன்றது கும்பம், அது சனியோட வீடு. அப்ப இந்த ஜாதகத்துக்கு புத்திர பிராப்தத்தை தரக்கூடியவர் சனி பகவான் அப்படின்றத எடுத்துட்டு தான் ப்ரெடிக்ஷன்ஸே ஸ்டார்ட் ஆகும். ஜாதகத்துல 5ஆம் அதிபதி கேந்திரம், திரிகோணம் நல்ல ஸ்தானத்துல உட்கார்ந்துருச்சு, வீரிய பாவமும் நல்லா இருக்கு, தந்தையாகக்கூடிய ஸ்தானம் இருக்கு, தாயாகக்கூடிய ஸ்தானம் இருக்குன்னா கண்டிப்பா கல்யாணம் ஆனா நார்மலாவே குழந்தை பிறக்கும்.
ஓகே மேம், இப்போ அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தம்பதிகளுமே 10-15 பிள்ளைங்க பெற்றுட்டு இருந்தாங்க. அது அப்படியே கிராஜுவலா குறைஞ்சு குறைஞ்சு இப்போ ஒரு பிள்ளைக்கே வந்து ஒரு 5-6 ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்குறதா இருக்கு. இது தோஷமா?
கண்டிப்பா இது தோஷம்தான். ஆதி காலத்துல 10 குழந்தை பெத்தாங்கன்னா பெற்கிற குழந்தையில 2 செத்து போயிடும், 2 அடிபட்டு போயிடும். இப்ப எங்க வீட்லயே ஒரு பாட்டி பாத்தீங்கன்னா 5 குழந்தை பெத்தாங்க, 2 தான் இருக்கு, 3 திண்ணையிலேருந்து உழுது செத்து போயிடுச்சு. அந்த மாதிரி தவறி போறது எல்லாமே தோஷம்தான். முருகரை கும்பிட்டா குழந்தை பிறக்கும், கண்டிப்பா பிறக்கும், பிறக்காதுன்னு கிடையாது. ஆனா அவங்க ஜாதகத்துல புத்திரகாரகன் எந்த கிரகம் தெரிஞ்சிச்சுன்னா அந்த பிளானட்டை வழிபாடு பண்ணாலே குழந்தை நார்மலா பிறக்குமா இல்ல பிறக்காதா? இல்ல சில ஜாதகத்துல இருக்கும் குழந்தை பிறந்தானே தவறி, இவங்க ஜாதகத்தை கர்ம ஜாதகமா இருக்கும். அப்ப என்ன சொல்லுவோம்னா குழந்தை பிறந்தான்னு தத்து கொடுத்துருங்க.
இப்போ நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா, தத்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சில பேர் குடும்பத்துல குழந்தை பிறந்து இறந்துட்டே இருக்கும், இல்ல பிறக்கிறதுக்கு முன்னாடி கரு கலைஞ்சிரும், அபார்ஷன் ஆயிட்டே இருக்கும் இல்லையா? சோ அவங்க வந்து நேர்ந்துக்கணும்னு சொல்றீங்களா தத்து கொடுக்குற மாதிரி?
கண்டிப்பா.
கேம் சேஞ்சர் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட Astrologer Dr.Revathi Rajesh Kanna இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். நல்லா இருக்கு.
பொதுவா உங்களோட பதிவுகள்ல நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருப்பீங்க, அது ரொம்பவே வந்து மக்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். ஸோ அந்த வகையில இன்னைக்கு நிறைய கேள்விகள் உங்ககிட்ட கேட்கலாம்னு இருக்கோம். இது ஏன் நடக்குது, இதுக்கான ஒரு சிம்பிளான ஒரு பரிகாரத்தை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம், புத்திர பாக்கியம். பொதுவாக ஏன் வந்து இப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க?
புத்திர பாக்கியம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நவகிரகத்துல குரு தான் புத்திரக்காரகன். அதே போல ஒரு ஜாதகத்துல 5ஆம் பாவம் அப்படிங்கிறது குழந்தை, 3ஆம் பாவம் அப்படிங்கிறது வீரியம், ஆணுக்கு வீரியம் இருக்கா பெண்ணுக்கு கருமுட்டை இருக்கான்னு சொல்லக்கூடிய பாவம். அதாவது 3, 5, 11 இதுதான். இந்த 3 பாவங்களும் ஜாதகத்துல சரியான நிலையில இருந்தா கல்யாணம் ஆன உடனே ஒரு 1 இயர்க்குள்ள குழந்தை பிறந்துரும். இதுல ஏதாவது ஒரு பாதிப்பு அப்படின்ற போது எப்படி இப்போ ஒரு மெக்கானிக் கடையில் வந்து ஒரு பைக்கை கொடுத்தீங்கன்னா அக்காக்கா க்ளீன் பண்ணி சர்வீஸ் பண்ணி கொடுப்பான். அதே போல தான் அஸ்ட்ராலஜியில் நீங்கள் ஒரு ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா அந்த ஜாதகத்தில் இவங்களுக்கு வீரியத்தினால குழந்தை இல்லையா, தோஷத்தினால குழந்தை இல்லையா, இல்லை புத்திர பாக்கியமே இந்த ஜாதகத்துக்கு பிராப்தம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெளிவாக சொல்லக்கூடியது தான் புத்திர தோஷத்துக்கான ரெமிடிஸ். இப்போ குருன்னு சொல்லியாச்சு நம்ம. இப்போ ஒரு ஜாதகத்தில் இப்போ குருன்ற ஒருத்தர் வந்து தன் ஃப்ரெண்டோட இருந்தால் நல்ல ஈடுபாடோட வேலைகள் செய்வார். ஒரு எனிமியோட இருந்தால், ஒரு பகைவனோட இருந்தால் அந்த இடத்துல சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். அதே போலதான் குருக்கு பகை கிரகங்கள் அப்படிங்கிறது ராகு கேது. அப்போ ஒரு ஜாதகத்துல குரு ராகு, குரு கேது, குரு அஷ்டமாதிபதி, குரு பாதகாதிபதி, குரு மாரகாதிபதி இவங்களோட தொடர்புகள் ஏற்பட்டு இருந்துச்சுன்னா புத்திர தோஷம். குரு ஆறாம் அதிபதி சம்பந்தப்பட்டுச்சுனாக்கா கம்பல்சரி இவங்க வைத்தியம் மூலியமாவோ இல்லை அதுக்குண்டான பரிகாரம் மூலியமாகவும் தான் குழந்தை பெற்றுக்க முடியும். இதுதான் ஸ்டாண்டர்ட் ரூல்ஸ். இதை வந்து ஒரு புத்தகம் வரைக்கும் எழுதலாம் ரூல்ஸ் எத்தனை வேணாலும். ஆனால் இதோட ஆணி வேறு அப்படிங்கிறது குருன்ற கிரகத்தோட யாரு தொடர்பு கொண்டிருக்கா, ஜாதகத்துல எப்படி இருக்காங்க, அதை பொறுத்து தான் புத்திர பாக்கியம். இது ஒரு 70%ன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜாதகத்துல லக்னத்துலேருந்து ஐந்தாம் அதிபதி யாரோ, இதுதான் நான் சொல்லக்கூடியது. எல்லாருமே சொல்லுவாங்க சனினாக்கா கெட்டவன், சனி வந்துருச்சா ராகு வந்துருச்சா அப்படின்னு. குருனா கோடி பணம் கொடுப்பாரு. ஸோ துலா லக்னம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐந்தாம் இடம்ன்றது கும்பம், அது சனியோட வீடு. அப்ப இந்த ஜாதகத்துக்கு புத்திர பிராப்தத்தை தரக்கூடியவர் சனி பகவான் அப்படின்றத எடுத்துட்டு தான் ப்ரெடிக்ஷன்ஸே ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது இந்த மாதிரி பிளானட்டோட சேர்க்கைகள் தான் தோஷத்தையும் யோகத்தையும் தரும்.
ஓகே மேம், இப்போ அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தம்பதிகளுமே 10-15 பிள்ளைங்க பெற்றுட்டு இருந்தாங்க. அது அப்படியே கிராஜுவலா குறைஞ்சு குறைஞ்சு இப்போ ஒரு பிள்ளைக்கே வந்து ஒரு 5-6 ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்குறதா இருக்கு. இது தோஷமா?
கண்டிப்பா இது தோஷம்தான். ஆதி காலத்துல 10 குழந்தை பெற்றாங்கன்னா பெற்கிற குழந்தையில 2 செத்து போயிடும், 2 அடிபட்டு போயிடும். இப்போ எங்க வீட்லயே ஒரு பாட்டி பார்த்தீங்கன்னா 5 குழந்தை பெற்றாங்க, 2 தான் இருக்கு, 3 திண்ணையிலேருந்து உளுந்து செத்து போயிடுச்சு. அந்த மாதிரி தவறி போறது எல்லாமே தோஷம்தான். அவங்களுக்கு பிராப்தம் இருந்துச்சு, குழந்தை இருக்கு. அந்த காலத்துலயும் குழந்தை இல்லாதவங்களும் இருக்காங்க, இந்த காலத்துலயும் 5 குழந்தை பெற்றவங்களும் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தோஷம் யோகத்தை பொறுத்து தான்.
பொதுவாக இப்போ ஒருத்தவங்க ஜாதகத்தை பார்த்தாலே இவங்க நார்மலா, நான் சொல்றது எப்படின்னா நார்மலாவே குழந்தை பெற்றுக்கிற பலம் இருக்கா, இல்ல ஆர்டிஃபிஷியல் செயற்கை கருத்தரிப்பு மூலமா தான் குழந்தை பிறக்கணும்னு நீங்க கண்டுபிடிச்சு சொல்வீங்களா?
கண்டிப்பா சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல 5ஆம் அதிபதி கேந்திரம் திரிகோணம் நல்ல ஸ்தானத்துல உட்கார்ந்துருச்சு, வீரிய பாவமும் நல்லா இருக்கு, தந்தையாகக்கூடிய ஸ்தானம் இருக்கு, தாயாகக்கூடிய ஸ்தானம் இருக்குன்னா கண்டிப்பா கல்யாணம் ஆனா நார்மலாவே குழந்தை பிறக்கும். இவங்களோட இந்த ராகு, கேது, பாதகாதிபதி, மாரகாதிபதி, அஷ்டமாதிபதி இந்த மாதிரி கிரகங்கள் சேரும்போது மெயினாக ராகு சம்மந்தப்பட்டுச்சுன்னா ஆர்டிஃபிஷியல் தான். மற்ற கிரகங்கள் இந்த பாதகாதிபதி இவங்கெல்லாம் சேரும்போது அதற்கான பரிகாரங்கள் அதோட விஷயங்களை பண்ணாதான் குழந்தை பிறக்கும்.
ஓகே, இப்போ பொதுவாக பரிகாரம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் மேம்?
நிறைய கோவில்கள் இருக்கு. இப்போ வந்து ஒரு ஜாதகத்துல சூரியன் வந்து குழந்தைக்கான கிரகமா வந்து குழந்தை பிறக்கலை அப்படின்னா சிவ வழிபாடுகள் தான். நிறைய இடத்துல வந்து சொல்லுவாங்க, கருக்காத்தம்மன் இருக்காங்க, குருவாயூர் இருக்காங்க, இந்த கோவிலுக்கு போனா குழந்தை பிறக்கும், இந்த முருகரை கும்பிட்டா குழந்தை பிறக்கும். கண்டிப்பா பிறக்கும், பிறக்காதுன்னு கிடையாது. ஆனா அவங்க ஜாதகத்துல புத்திரகாரகன் எந்த கிரகம் தெரிஞ்சிச்சுன்னா அந்த பிளானட்டை வழிபாடு பண்ணாலே குழந்தை நார்மலா பிறக்குமா இல்லை பிறக்காதா? இல்லை சில ஜாதகத்துல இருக்கும் குழந்தை பிறந்தானே தவறி, இவங்க ஜாதகத்தை கர்ம ஜாதகமா இருக்கும். அப்ப என்ன சொல்லுவோம்னா, குழந்தை பிறந்தான்னு தத்து கொடுத்துருங்க, அப்பதான் அது அது தெய்வத்தோட குலமா சார்ந்துச்சுன்னா குழந்தை உங்ககிட்ட இருக்கும் அப்படியும் நாங்க நிறைய கேசஸ் சொல்லியிருக்கோம். அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் தான் புத்திரகாரகனா வந்துட்டாரு அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா அவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் சிவன், சிவகணங்கள், சிவனுக்கு உண்டான வழிபாடுகள். இப்ப சனி சூரியன் ராகு சேர்ந்துச்சுன்னா பிரதோஷம், ஞாயிற்றுக்கிழமை இப்ப இந்த 4:30 6 ராகு காலம் சொல்லக்கூடிய காலகட்டம், பிரதோஷ காலகட்டத்துல இவங்க போய் வழிபாடுகள் செய்யும் போது கண்டிப்பா அவங்க குழந்தை பிறக்கத்துக்கான வழிகள் என்னன்றதை தெரிவிப்பாங்க.
இப்போ நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா, தத்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சில பேர் குடும்பத்துல குழந்தை பிறந்து இறந்துட்டே இருக்கும், இல்ல பிறக்கறதுக்கு முன்னாடி கரு கலைஞ்சிரும், அபார்ஷன் ஆயிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அவங்க வந்து நேர்ந்துக்கணும்னு சொல்றீங்களா தத்து கொடுக்குற மாதிரி?
கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை, அவங்களுடைய வம்சத்துக்கு குழந்தைன்னு பிறந்தா தங்காதுன்னு இருக்கும். அதெல்லாம் நீங்க சோழி பிரசனம், வெத்தலை பிரசனம் இதெல்லாம் போட்டு உட்கார்ந்தீங்கன்னா இவங்களுக்கு சந்தான பிராப்தி இல்லை. ஆனா அவங்க வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு. அப்ப நம்ம கேட்குற கொஸ்டின், இந்த குழந்தைய தத்து கொடுத்துருக்கீங்களான்னா ஆமான்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த வீட்டுல குழந்தை இருக்குன்னு. அந்த சில கர்மாக்கள் வந்து என்ன செஞ்சாலும் தீர்க்க முடியாது. அந்த கர்மாவை விதியால மதியா வெல்லலாம் அப்படின்ற பட்சத்துக்கு தான் காரமடை பெருமாள் கோயில் இல்ல குலதெய்வ கோவில். காரமடை போனீங்கன்னா வார வாரம் ஒரு குழந்தைய வந்து தத்து கொடுப்பாங்க, ஜாதகத்துல தோஷத்தை பொறுத்து. ஸோ குலதெய்வத்துக்கு தத்து கொடுக்கறது, அந்த தத்து கொடுக்கறதன் மூலியமா இவங்க குலத்துலேருந்து அந்த அந்த தத்து கொடுத்து தவிட்டுக்கு கொடுக்கறது, இல்லைன்னா காசு கொடுத்து வெத்தலை பாக்கு கொடுத்து வாங்கிட்டு வர்றது, அது தத்து குழந்தையாயிடும். அந்த நிமிஷத்துலேருந்து இவங்க கர்மா அந்த குழந்தைய டச் பண்ணாது.
ஓகே, இப்போ கோவிலுக்கு போய் தத்து கொடுத்து அதை திருப்பி நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடலாம்ல? அதுக்கான சும்மா ஃபார்மாலிட்டிஸ் தான் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, எந்த தெய்வத்துக்கு தத்து கொடுக்குறீங்க? இப்ப பெருமாள் கோவிலுக்கு தத்து கொடுக்குறீங்களா? கண்டிப்பா அந்த கோவிலை அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு பெருமாளுக்கு துளசி மாலை போட்டு இந்த குழந்தைய வந்து அந்த தீர்த்தத்தினால தத்து கொடுப்பாங்க. கை கொடுத்து இந்த பெருமாளுக்கு தத்து கொடுத்துட்டேன் அப்படின்னு கொடுத்துட்டு திரும்ப பெருமாளுக்கு வஸ்திரங்கள்லாம் வச்சு தாம்பூலம் தரிச்சு காசு வைக்கிறவங்க காசு வைக்க அவங்களோட சக்திக்கு தான் என்ன இருக்கோ வச்சு இந்தாங்க, இதுக்கு பதிலாக நான் குழந்தைய தத்து வாங்கிட்டு போறேன் அப்படின்வாங்க. இப்போ குருவாயூர்ல பார்த்தீங்கன்னா எடைக்கு எடை சர்க்கரையோ வெல்லமோ இல்லை முடிஞ்ச தங்கமோ வெள்ளியோ அவங்களால முடிஞ்ச சக்திக்கு எடைக்கு எடை கொடுத்துட்டு குழந்தைய தூக்கிட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கு. அதுதான் நான் எப்பவுமே சொல்றது, ஒரு தெய்வத்தை தொடுறீங்கன்னா அதோட வழக்கப்படி கொடுத்துட்டு வாங்க. இது நானும் கொடுக்குறேன். சரி, இப்போ தவிட்டுக்கு கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுல எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. தவிட்டுக்கு கொடுக்கறது வந்து குலதெய்வத்துக்கு. ஏன்னா குலதெய்வ கோயில்ல ஆடு மாடு எல்லாம் இருக்கும். இந்த தவிட்டை கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தாலும் அதெல்லாம் அது சாப்பிட்ருவாங்க. இதே நீங்க போய் காளிகாம்பாள் கோயில்ல போய் தத்து கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அங்க தவிட்டு கொடுத்தீங்கன்னா அங்க மாடு இருக்காது காளி கோவில்லெல்லாம். அப்ப எந்த இடம் கால தேச வர்த்தமானம் அதை தெரிஞ்சு எந்த தெய்வத்துக்கு கொடுக்கணும், எப்படி கொடுத்து வாங்கிட்டு வரணும்னு ப்ரொசீஜர்.